அனைவருக்கும் வணக்கம். இன்று வற்றாத செல்வங்களை அருளும் வரதராஜ பெருமாள் கோவில் பற்றி தெரிந்து கொள்வோம். காஞ்சிபுரத்தில் எப்படி வரதராஜ பெருமாள் அருள் பாலிக்கிறாரோ அதேபோல் திங்களூரில் பக்தர்களுக்கு அருள் புரிந்து வருகிறார். திங்களூர் அக்ரஹாரத்தில் உள்ள ஒருமுனை பகுதியில் சிவன் கோயிலும் மறுமுனை பகுதியில் விஷ்ணு கோயிலான ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலும் உள்ளது. ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவில் சுமார் 300 ஆண்டுகள் பழமையான கோவிலாகும். மேலும் திருமணம் ஆகாத ஆடவர் பெண்கள் வரதராஜ பெருமாளை மனமுருகி வேண்டினால் விரைவாகவே திருமணம் அருள்கிறார் என்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். வரதராஜ பெருமாள் கோவில் பிரார்த்தனை செய்வதன் மூலம் ஒருவரது ஜாதகத்தில் எதிர்கொள்ளும் நவகிரக தடைகள் அனைத்தும் நீங்கி நல்ல திருமண துணையினை பெற்று சகல வரன்களும் கிடைக்கும் என்கிறது வரலாற்று தகவல். இங்கு மூலவராக வீற்றிருப்பது ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக வரதராஜ பெருமாள், தாயார் பெருந்தேவி தாயார். அதுபோக ஆஞ்சநேயர் சன்னதி, ஆழ்வார்களுக்கென தனி சன்னதி ஆகியவைகளும் இருக்கின்றன. ஓம் நமோ நாராயணா. நன்றி. வாழ்க வளமுடன்.